Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall oppanakara streetல லொகேட் ஆயிருக்கிற S P P silk தாங்க வந்திருக்கோம். நம்ம S P P சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம S P P சில்க்ல மட்டும் தாங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம S P P சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பட்ஜெட்ல ஒரு Dress வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்குள்ள வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம S P P silk தாங்க. இது ஒரு ஃபேமிலி ஷாப் அப்படிங்கிறதுனால மென், விமன், கிட்னு எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும்.
நம்ம S P P சில்க்ல ஆடி முடிஞ்சு ஆவணியும் முடிஞ்சாச்சுங்க.
ஆனா ஆஃபர் மட்டும் இன்னும் முடியலைங்க. நியர்லி தேர்ட்டி பர்சன்ட்ல இருந்து பிப்டி பர்சன்ட் வரைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்கதாங்க செய்யுது. ஸோ நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பிப்டி பர்சன்ட்டுக்கான வீடியோ. அதெல்லாம் இன்னும் நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற சாரீஸ் எல்லாம் பியூட்டிஃபுல்லான டிசைனர் சாரீஸ் தாங்க பார்க்க போறோம். வெரைட்டி கலெக்ஷன் தான் இது. ஒரே மாதிரி டைப் ஆஃப் சாரீஸ் கிடையாது. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எல்லாமே செம்ம சூப்பரான ஒரு ஃபங்க்ஷனல் வேர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல இருக்குங்க. அதனால தான் இந்த சாரீஸை நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். திவாலிக்கு இப்போ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ எதை காட்டுறது எதை விடுறதுன்னு தான் எனக்கு தெரியல. பட் எனிவே இனி வர வீடியோஸ் ஃபுல்லாக திவாலி வீடியோஸாக தான் இருக்க போகுது. ஸோ என்னோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் உடனுக்குடனே நான் காட்டுற சாரீஸ் எல்லாம் பார்க்க முடியும். திவாலிக்கு இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் எல்லாம் வர இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது இந்த பியூட்டிஃபுல்லான ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் சாரீங்க. ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ தான். இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ஒன்னுங்க. செம்ம சூப்பரான சாரி. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டான வேர். இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் எந்த ஏஜ் குரூப்ல நீங்க இருந்தாலும் வேர் பண்ணலாங்க. வயசானவங்களும் கட்டலாம், மிடில் ஏஜ் விமன்ஸும் கட்டலாம். ஏன்னா சாஃப்ட் காட்டன் அப்படிங்கும் போது உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கம்ஃபர்ட்டா இருக்கும் அப்படின்னு. இதுதான் உங்களுக்கு பல்லு. பல்லுமே ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் கலர்ஸ், அதாவது கிரீன்ல உங்களுக்கு பிளெயின்ல சில்வர் பார்டர் வச்ச மாதிரி வருங்க. ரொம்ப அழகான சாரீ ப்ளஸ் முக்கியமாக கம்ஃபர்டான ஒரு சாரீ. நான் தொடும் போதே அப்படியே நல்ல ஒரு ஒரு ஸ்பாஞ்சை தொட்டா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ, ஒரு காட்டனை தொட்டா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டான ஒரு சாரீங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் சில்க் சாரீங்க. Seven eighty rupees thirty percent ஆஃப்ல கொடுக்குறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல டபுள் சைட் பார்டரோட பார்க்க ரொம்ப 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 அழகா இருந்துச்சுங்க. இதோட பல்லு தான் இதோட மெயின் பார்ட் என்ன பொறுத்த வரைக்கும். ஏன்னா எனக்கு striped blouse, striped saree, striped pallus எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பாருங்களேன், அழகான ஒரு சாக்லேட் ப்ரௌன்ல உங்களுக்கு ஸ்ட்ரைப்டா இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பிளவுஸும் இதே மாதிரி தான் வரும். சாரி பார்த்தீங்கன்னா ஹாஃப் ஒயிட்ல ஃபுல்லா உங்களுக்கு அழகா குட்டி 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 ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி அழகா இருக்குங்க. சாரியோட கலரே பாத்தீங்கன்னா அவ்வளோ டீசென்டான ஒரு கலர். வேர் பண்ணா வேற லெவல்ல இருக்கும். முக்கியமா பெரியவங்களுக்கு இந்த சாரி ரொம்ப பிடிக்கும். அழகான ஒரு ஷைன் கூட இந்த சாரியில இருக்குங்க. அந்த ஹாஃப் ஒயிட்ல அந்த மைல்டா ஒரு ஷைன் வந்து சாரியை நல்லா ரிச்சா காட்டுது. பார்க்க ஒரு சில்க் காட்டன் மாதிரி. இது பியூர் சில்க் காட்டன் இல்லை தான், பட் பார்க்கறதுக்கு அப்படியே பியூர் சில்க் காட்டன் ரேஞ்சில் நல்ல வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. வேர் பண்ணாலும் அட்டகாசமா இருக்கும். அடுத்தது வைப்ரண்டான ரெட்டிஷ் பிங்க் அப்படின்னு சொல்லலாம். சிக்ஸ் நைன்டீன் ருபீஸ். இதுவும் ஆஃபர்ல தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்டா சில்கியா இருக்குங்க. அப்படியே ஃபிளெக்சிபிளான ஒரு சாரி. ஸோ நீங்க வேர் பண்ணீங்கன்னா அப்படியே பாடி ஹக்கிங்கா இருக்கும்ல, அந்த டைப் ஆஃப் ஒரு சாரி தாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஸோ அதோட டிசைனுமே பாருங்களேன், ரொம்ப அழகான ஒரு மெஹந்தி டிசைன் டைப்ல ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இதுதான் உங்களுக்கு பல்லுவா வரும். டபுள் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஐ மீன் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ரிச்சா இருந்தது. இதுல தாராளமா ஒரு ஃபங்க்ஷனல் வேறாவே நீங்க யூஸ் பண்ணலாம். அவ்வளோ அழகா இருந்தது இந்த சாரி. எனக்கு ரொம்ப பிடிச்சது உண்மையாவே. இன்னைக்கு காட்ட போற எல்லாமே ஸ்பெஷலான வெரைட்டி தாங்க. ரொம்ப ரேண்டமா தான் நான் எடுத்து காமிச்சிருக்கேன். பட் ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க எல்லா சாரியுமே. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, உங்களுக்கே கண்டிப்பா நீங்க அப்படி ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு அழகான கலெக்ஷனுங்க. நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு ஒரு கமெண்ட் செக்ஷன் இருக்கு இல்லையா, அதுல நீங்க சொல்லுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஆர்கன்சா சாரி. இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப்ல தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அதுல இருக்க அந்த பெயிண்டிங் தாங்க அதோட ஹைலைட்டே. செம்ம பியூட்டிஃபுல்லான பெயிண்டிங். அந்த சில்வர் பார்டர்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே எம்பர்ஸ்டா தெரியுது. அழகா lavender flowers and grey colour ஃப்ளவர்ஸ்ல உங்களுக்கு சாரி வந்து ஒரு கிரே கலர்ல அதுல வந்து கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரிங்க. சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகான ஒரு சாரி. பார்க்க அப்படியே நேர்ல பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருந்துச்சு. செம்ம பிரிட்டியான சாரி அப்படின்னு சொல்லணும். தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வருது. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப்ல உங்களுக்கு இந்த சாரி கொடுக்குறாங்க. செம்ம அழகான சாரிங்க. கண்டிப்பா யங் கேர்ள்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காலேஜ் கேர்ள்ஸ், டீனேஜ் கேர்ள்ஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கிற ஒரு சாரி. இதை நீங்க வாங்கி ஒரு மேக்ஸியா கூட கன்வெர்ட் பண்ணலாம், இல்ல ஒரு லாங் ஸ்கர்ட்டா கூட கட் பண் கன்வெர்ட் பண்ணலாம், இல்ல ஒரு ஃப்ராக்கா கூட கன்வெர்ட் பண்ணலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இதுலேயே நிறைய கலர் வெரைட்டிஸ் இருந்தது. பட் ஜஸ்ட் நான் ரேண்டமா எடுத்ததுனால எனக்கு வந்து இந்த கலர் கிடைச்சதுங்க. பட் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்ததுங்க. ஆர்கன்ஸா பத்தி நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்கும்னு. செம்ம அழகா இருந்தது. அடுத்தது சின்னதுல இருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிச்ச Black colour saree, soft cotton saree, Black கலர்ல. இதோட ஃபிளாரல் ஒர்க் பத்தி நான் சொல்லி ஆகணும். அவ்வளோ பியூட்டிஃபுல், அவ்வளோ beautiful. Seven nought two rupees மட்டும்தான். அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். அதுக்கு ஃப்ளாரல் டிசைன்லாம் நல்லா பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி. அதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸ்லாம் நார்மலாக இல்லாமல் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பெயிண்டிங். அவ்வளோ அழகா இருந்துச்சு பார்க்க அந்த பிரிண்ட்டு. இதுல பிளவுஸும் ஒரு ஹைலைட் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுதாங்க ஃப்ளவர்ஸ் எப்படி இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல. ஒரு மல்டி கலர்ல அட்டகாசமான ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி ரொம்ப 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 டிஃப்ரெண்டா பிளாக்லேயே உங்களுக்கு கலர்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். செம்மையா இருக்கலாங்க. பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அழகான டசல்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. இதோட பிளவுஸ் பாருங்க, குட்டி குட்டி ஃபிளாரல் ஒர்க்ல செம்ம பிரிட்டியான ஒரு பிளவுஸுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சாரிக்கு இப்படி ஒரு பிளவுஸ் போட்டா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். செம்மையா இருக்குல்ல, அழகா இருந்ததுங்க சாரி. எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. அதுவும் பிளாக்குங்கும் போது கேட்கணுமா, நம்மளோட ஃபேவரட் கலர் வேற.
ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ எல்லோ பிளாக் எல்லாம் பார்த்தா நான் விடவே மாட்டேங்க, அவ்வளோ அழகா இருந்துச்சு. ரொம்ப நேரம் இந்த சாரீ நான் பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் சம்டைம்ஸ் அக்கேஷ்னலி நம்ம பிளாக் வாங்கக்கூடாதுன்னு யோசிப்போம்ல, அந்த மாதிரி நான் வாங்கல. ஆக்சுவலாக வாங்கணும்னு பிளான் பண்ணேன், பட் வாங்கல. பட் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இந்த இந்த ஷாப்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கான நம்பர் நம்ம ஸ்க்ரீன் மேலே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. யாருக்காவது நீங்கள் ஆன்லைன் வேற சிட்டிஸ்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுத்துட்டு இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க பார்த்த சாரீஸ்லேயே ஏதாவது உங்களுக்கு பிடிச்சதுன்னா இதுலேயே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லை நீங்க புதுசாக பார்க்கணும் அப்படின்னாலும் அவங்ககிட்ட அதை மென்ஷன் பண்ணீங்கன்னா புது புது சாரீஸ்லாம் காட்டுவாங்க. ஆன்லைன் மூலியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த சாரீ. இது பார்த்தீங்கன்னா எயிட் not four ருபீஸுங்க. இது ஒரு டீசென்டான ஒரு கலெக்ஷன் தான். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கட்டுற ஒரு சாஃப்ட் காட்டன் சாரீ தான். செம்ம பிரிட்டியான ஒரு சாரீ. கோல்டு கலர் கோல்டுல பார்டர், அதே மாதிரி சாரீ ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் ஒர்க். யோசிச்சு பாருங்களேன் எப்படி இருக்கணும். ரொம்ப டீசென்டான ஒரு சாரீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கு சாரீ, பார்க்கவே அட்டகாசமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா சாரியுமே எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமா இருந்தது. பட் அன்பார்ச்சுனேட்லி டைம் பத்தாதனால நான் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா இது நம்ம அங்க இருக்கிற அத்தனை கலெக்ஷனும் நான் போடணும்னா கண்டிப்பா வீடியோ லென்த்தியா போயிடும், நீங்க போரா ஃபீல் பண்ணுவீங்க. அதனால செலக்டிவா சாரீஸ் மட்டும் தான் பா போட்டிருக்கேன் உங்களுக்கு. நீங்க டேரக்டா ஷாப் ஒரு தடவை வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த சாரி. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி காட்டன் சாரி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand six rupees, thirty percent ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டன் மஸ்டர்ட் கோல்டில் உங்களுக்கு கீழே டெம்பிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. டெம்பிள் பார்டரில் வந்து உங்களுக்கு சம்கி ஒர்க்ஸ் வச்ச மாதிரி, ஆன்டிக் சம்கி ஒர்க் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான மல்டி கலரில் உங்களுக்கு டெம்பிள் டிசைனுங்க. ஃபுல்லாக கோல்டு கலரில் வரதுனால சாரி நல்லா ரிச்சாக சூப்பராக இருந்தது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதுக்கு நீங்கள் வந்து என்ன கலர் வேணால் ப்ளவுஸ் வேர் பண்ணலாம். அதாவது க்ரீ இதில் இருக்க பாருங்க, ஒரு மாதிரி ப்ளூ ஆர் பிங்க் எது வேணாலும் வேர் பண்ணலாம். பல்லு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோல்டன் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கிற மாதிரி ப பல்லு வரும். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் பிளவுஸ் வரும். ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரே விஷயம், இந்த சாரீ கொஞ்சம் ஹெவியாக நான் ஃபீல் பண்ணேன். ஐ மீன் கேரி பண்ணும்போது கொஞ்சம் ஹெவியாக இருந்தது. பட் கலெக்ஷன் வைஸ் ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன் எல்லாமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே பிளாக்ல பார்த்தீங்கன்னா பேஸ் பிளாக்குங்க. பட் பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல மல்டி கலர்ல இருக்கும். உங்களுக்கு பல்லு மட்டும் உங்களுக்கு பிளாக்ல கோல்டன் கலர்ல ஸ்ட்ரைப்ஸ் போட்ட மாதிரி ஜரி பார்டர் மாதிரி இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் not one rupees வரும். டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான உங்களுக்கு பார்டர் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இதான் பார்டராக வருங்க. Double side same size of border தான். செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ். இந்த சாரீக்கும் நீங்கள் எந்த கலர் ப்ளவுஸ் போட்டாலும் உங்களுக்கு மேட்சிங்காக இருக்கும். ஏன்னா இது ஒரு மல்டி கலர் சாரீ அப்படின்னு சொல்லலாம். செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. பட் இதுலேயே ப்ளவுஸ் இருக்குது, நான் ப்ளவுஸும் காமிச்சிருக்கேன். ஸோ பல்லு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜரியில் இருக்கிற மாதிரி பல்லு கொடுத்துருக்காங்க. டசல்ஸ் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஒரு வெயிட்லெஸ்ஸான கலெக்ஷன், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ பிளாக்ல உங்களுக்கு ரொம்ப பிளாக்கியாக போட வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலரில் சூஸ் பண்ணலாம். பியூட்டிஃபுல்லான சாரீங்க, நிஜமாவே ரொம்ப அழகாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஒரு ஹாஃப் ஒயிட் சாரீங்க. பாருங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் ஸ்ட்ரைப்டு சாரியாகவே வருது. ஆக்சுவலாக இந்த பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்டு பல்லு அண்ட் கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா Black colour border, Black and ash mix பண்ண மாதிரி பார்டர். பாடி ஃபுல்லாகவே ஒரு சின்ன சின்ன ஃப்ளாரல் ஒர்க்கில் புட்டாஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க சாரீ. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டன் சாரீ தான். செம்ம அழகாக இருக்கும். நல்ல ஆஃபீஸ் வேருக்கு செம்மையாக இருக்கும். ரொம்ப நீட்டாக ரொம்ப ஃபார்மலான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லுவேன். வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப எலிகெண்ட்டான ஒரு சாரீ. முக்கியமாக இது வந்து பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப டீசெண்டான கலெக்ஷன், டீசெண்டான கலர், மைல்டு ஷேடு. ஸோ செம்மையாக இருக்குங்க. வேர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. நல்ல ஹை கிளாஸில் தெரியும் உங்களுக்கு. நல்ல ரிச் அண்ட் ராயல் சாரீ அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு பியோர் மில்க் ஒயிட்டில் உங்களுக்கு ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க். யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும். பார்டர் வந்து golden border, double side border. இது பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் காட்டன்லேயே கொஞ்சம் ஷைனி மெட்டீரியல் தாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்தது. வேர் பண்ணால் அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சாரியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். அவ்வளோ அவ்வளோ அழகுங்க, செம்மையாக இருக்குங்க. அதுவும் ஃபுல்லாக மல்டி கலரில் ஃப்ளாரல் ஒர்க்கு ஒயிட்டில் எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்களேன். செம்ம சூப்பரான ஒரு சாரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிது. பட் அது ரொம்ப விரிச்சு எனக்கு அதை அழுக்கு பண்ண விரும்பல, நான் ஓப்பன் பண்ணல அதிகமாக. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் நைன் not three rupees வருது. செம்ம அழகான ஒரு சாரீ. அடுத்தது இந்த சாரியும் ஒன் ஆஃப் my ஃபேவரெட்டுங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாரி ஆக்சுவலாக பார்க்கும்போது தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஏதோ சில்க்குன்னு நினச்சாங்க. பட் இது சாஃப்ட் காட்டன் மெட்டீரியலுங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அப்படியே soft cotton, double side border மட்டும்தான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜரி பார்டர் இருக்கும். நைன் நைன்டி செவன் ருபீஸ் வருது தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில். ஒரு சைடு பார்டர் பார்த்தீங்கன்னா பயங்கர பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு ரொம்பவே மைல்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸாக வரும். நல்லா டார்க் பீச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு கொடுத்து பாடி ஃபுல்லாக மைல்டு ப்ளீ பீச்சில் உங்களுக்கு கொடி பேட்டர்னில் ஃப்ளாரல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அட்டகாசமாக இருந்தது. இந்த சாரியோட மெட்டீரியல் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சதுங்க. நல்ல சாஃப்ட் காட்டனுங்க. நான் சொன்ன மாதிரி அப்படியே ஒரு காட்டன்னா எப்படி இருக்கும், ஒரு என்ன சொல்றது, ஒரு பேபி சாஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல் கலெக்ஷன். ஸோ நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா பிளாக் தாங்க. அது என்னங்க, அது நம்மளுக்கு பிடிக்குதுங்கிறதுக்காக பிளாக்கே வருதான்னு தெரியல. Thousand three fifty six thirty percent ஆஃபரில் கொடுக்குறாங்க. இது பிளாக்ல ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு. இதெல்லாம் பெயிண்டிங் கிடையாது, பிரிண்ட்டும் கிடையாது. ஃபுல்லாக எம்ப்ராய்டரிங் த்ரெட் ஒர்க்குங்க. ஸோ பாடி ஃபுல்லாகவே குட்டி குட்டி புட்டாஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பல்லு பார்த்தீங்கன்னா லைன்ஸ் மாதிரி, கோல்டன் லைன்ஸ் மாதிரி, ஜரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. Double side golden zari border. And கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லூரில் ரிச்சாக மேங்கோஸ், பெரிய பெரிய மேங்கோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக கலர் கலரான மேங்கோஸ் பார்த்தீங்கன்னா த்ரெட்டில் பண்ணியிருக்காங்க, வீவ் பண்ணியிருக்காங்க. செம்ம ரிச்சான பியூட்டிஃபுல்லான சாரீ. கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் இந்த பிளாக்குக்கு அந்த மல்டி கலர் காம்ப்ளிமெண்டிங்காக இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வைப்ரண்டான இந்த சாரீ தாங்க.
இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் not six ருபீஸுங்க. டபுள் சைட் பார்டரோட பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் செம்ம அழகான ஒரு சாரி. இதுதான் பல்லுவா வரும். சாரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Medium size border, double side border. Saree பிடிச்சது. ஏன் பிடிச்சதுன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிசைன் ப்ளஸ் அந்த கலர் நல்லா வைப்ரண்ட்டாக இருந்ததுனால ரொம்பவே அழகாக இருந்துச்சு. முக்கியமாக இதுவும் சாஃப்ட் காட்டன் சாரீங்க. நார்மலாகவே சாஃப்ட் காட்டன் வேர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்கல்ல, அந்த டைப் ஆஃப் சாரி. ஸோ இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா பெரியவங்க கூட வேர் பண்ணலாம். அதிகமான அந்த சம்கி ஒர்க் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட் சிம்பிளான ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி அவ்வளோதான். பட் கலர் மட்டும் பிரைட், ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தது பியூட்டிஃபுல்லான ஒரு கோல்டு கலர் சாரீங்க. அதில் embroidery work two thousand six இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. தேர்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக பார்க்குறீங்களா, அதுதான் பல்லுவா வரும். ஸோ சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு மாதிரி பிங்க் கோல்டு சேர்ந்த மாதிரி கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாரல் ஒர்க்கு, ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு, பெயிண்டிங்லாம் கிடையாது, பிரிண்ட்டும் கிடையாது. ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கில் செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. ஆல்மோஸ்ட் ஒரு கேரளா டைப் ஆஃப் சாரி தான். பட் அது கேரளா டைப்புன்னு சொல்ல முடியாது. பட் ஒரு கோல்டு கலர் சாரீங்க, செம்ம அழகாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து மல்டி கலரில் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பட் இதில் ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. நீங்கள் வந்து மல்டி கலரில் போட்டால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒர்க் பண்ணி போட்டால் இன்னும் அழகாக இருக்கும். பாருங்க, கொடி பேட்டர்னில் ஃப்ளாரலில் கொடுத்துருக்காங்க எம்ப்ராய்டரி. இதே மாதிரி எம்ப்ராய்டரி வச்சு போட்டால் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். ரொம்ப அட்டகாசமான சாரீங்க. அந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டபுள் ஷேட் கலருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அதே மாதிரி பல்லுவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் ஸ்ட்ரைப்டு பல்லு தான். பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டான ஒரு சாரி, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்தது பியூட்டிஃபுல்லான பீச்சில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் ஒர்க் சாரி ப்ளஸ் அதில் சம்கி ஒர்க் மைல்டாக கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் காட்டன் சாரி தாங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி தான் இதுவும். ஃபுல்லாக ஃப்ளாரல் ஒர்க்கில் அட்டகாசமான சாரி, வேர் பண்ண கம்ஃபர்ட்டான சாரி. இன்னைக்கு எல்லாமே நம்ம கம்ஃபர்டபுளான வேர் ரிச்சான சாரீஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பாருங்களேன். இது வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க, மைல்டான சம்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஜெகஜோதியா அப்படியே ஜெகஜெக நான் இருக்குன்னு சொல்ல வரல, மைல்டான சம்கி ஒர்க் அதிகமாக தெரியாம, அதுவும் காட்டன்ல சம்கி ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிச்சாக இருக்குங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், ராயலாகவும் இருக்கும். மல்டி கலர்ல இந்த மாதிரி ஃப்ளாரல் ஒர்க்ல சூப்பரான ஒரு சாரீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சாக்லேட் ப்ரௌனில் பியூட்டிஃபுல்லான இந்த சாரீங்க. இந்த ஐ டிசைன் கொடுத்த மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் காட்டன். அதுவும் அந்த ப்ரௌனுக்கு கீழே பார்டர் வந்து கான்ட்ராஸ்டாக ஒரு மைல்டு ஹாஃப் ஒயிட்ல கொடுத்துருந்தாங்க. கிரேன்னு நினைக்கிறேங்க, கிரே கலர் கொடுத்துருந்தாங்க. பிளவுஸ் பாருங்க கிரேல செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்ததுங்க. இந்த சாரியும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. முக்கியமாக டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் ப்ளஸ் இதோட டிசைன்ஸ் பாருங்களேன், அதிகமாக நம்ம வேர் பண்ணாத ஒரு டிசைனாக இருக்குது பாடி டிசைன். அதனாலவே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. முக்கியமாக இந்த கலர் காம்போ கூட ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் காம்போ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. பிளவுஸ் அண்ட் பல்லு உங்களுக்கு அந்த மாதிரி தான் வரும். ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி தான். செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க, அட்டகாசமாக இருக்குது பாருங்க. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் காட்டணும் அப்படின்னா காட்டலாம். நான் சொன்ன மாதிரி வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிடும், அதனால மினிமமாக நான் காமிச்சு முடிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. அடுத்தது இது சாரி பாருங்க, இதுவும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனுங்க. நல்ல ஒரு மாதிரி இதுவும் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் தான், ஸ்ட்ரைப்டு பேட்டர்ன்ல உங்களுக்கு டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்ல கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்ல வரும். இந்த பார்டர் கலரில் தான் வரும். ரொம்ப வைப்ரண்ட்டாக இருக்குது பாருங்களேன். அதாவது பாடி வந்து மைல்டாக இருக்குது, பட் பார்டர் வைப்ரண்ட்டாக இருக்கனால சாரியே ரிச்சாக தெரியுதுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. இது ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி தாங்க. சூப்பராக இருக்குது. ஸோ இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று பண்ணி நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye bye.